வணக்கம், நான் பானு. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தக்காளி தொக்கு. தக்காளி உணவில் நிறைய சேர்த்துண்டா ஹார்ட் டிசீஸும் கேன்சரும் வராது. தக்காளியில் விட்டமின் சியும் விட்டமின் கேயும் நிறைய இருக்குது. இப்போ தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். தக்காளி தொக்கு போட தேவையான சாமான்கள்: தக்காளி பழம் அரை கிலோ, மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், வெந்தய பொடி அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், பெருங்காய பவுடர் ஒரு சிட்டிகை, எண்ணெய் இரநூறு எம்எல், நல்லெண்ணெய் எடுத்துக்கணும், தாளிக்க கடுகு. இவை தான் தேவையான சாமான்கள். தக்காளி பழத்தை நல்லா அலம்பி தொடச்சிட்டு கட் பண்ணி மிக்சியில் அடித்து வச்சுக்கணும். இந்த கச்சட்டியில் தான் தக்காளி தொக்கு போட போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டாச்சு. கல் சட்டிக்கு சூடு வந்துடுத்து. இப்போ எண்ணெய் விட போகிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுத்து பெருங்காய பொடி ஆட் பண்ணணும். இப்போ பெருங்காயம் பொரிஞ்சிடுத்து கடுகு போடணும். இப்போ கடுகு வெடிச்செடுத்து மஞ்சள் பொடி போடணும். இந்த வெந்தய பொடியை ஆட் பண்ணணும். இப்போ இந்த தக்காளி அரைச்சத்தை இதில் விடணும். இப்போ நல்லா கலரணும். இந்த எடுத்து வச்சுருக்கிற உப்பையும் அதில் போட்டுடணும். இப்போ நல்லா கலரணும். இது இப்போ கொஞ்சம் லூஸாக இருக்கும். கொஞ்சம் குறுகினதும் இந்த மிளகாத்தூளை இதில் போடணும். இப்போ எப்படி இருக்குது பாருங்க கலர். இந்த கச்சட்டியில் பண்ணினோன்னாக்கா சுருக்க எண்ணெயை விட்டுண்டு நல்லா இருக்கும். இந்த கச்சட்டியில் தான் மாங்காய் தொக்கு போடுவா. வத்த குழம்பு வச்சா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கச்சட்டியில் பண்ணுறது அது ஒரு வித டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்கிறது பாருங்க. கலரும் நல்லா ரெட்டாக நல்லா இருக்குது பாருங்க. இது வெளியில் தெரிக்காத இருக்கிறது கூட இப்படி கொஞ்சம் மூடி வைக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி இருந்தால் கூட அப்பப்போ ஆனால் எடுத்துகிட்டு கலரணும். கொஞ்சம் தெரிக்காத இருக்கும், வெளியில் தெரிக்காத இருக்கும். இப்போ கொஞ்சம் குறுகி எடுத்து இந்த எடுத்து வச்சுட்டுருக்கிற மிளகா பொடியை அதில் போடலாம். போட்டுட்டு அது மேலே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விடணும்.
இப்போ நல்லா கலரும். இப்போ எப்படி எண்ணெயை கக்கிண்டு வருது பார்த்தீங்களா? இந்த எண்ணெயெல்லாம் மேலே தேங்கி வருது பாருங்க. சில பேருக்கு இதில் வெல்லம் டேஸ்ட்டு வேணுங்கிறவா கொஞ்சம் ஒரு கொட்டை பாக்க அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கொதிக்கிறதே கூட போட்டு கொதிக்க விடலாம். நான் இதில் வெல்லம் போடலை. இந்த பாருங்க இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்க. இன்னும் டூ மினிட்ஸ் கொதிச்சதுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு ஏர்டைட் பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சுடுத்து எண்ணெய் மேலே வந்துடுத்து பாருங்க. அதனால் இப்போ கேஸை ஆஃப் பண்ணலாம். இந்த கல்சட்டியில் பண்ணுறதுனால கேஸை ஆஃப் பண்ணாலும் கொஞ்ச நாழி அதில் ஹீட்டில் கொதிச்சுட்டே இருக்கும். அதனால் நல்லா எருகிடும். கல்சட்டியில் தக்காளி தொக்கு ரெடி.
இதை சப்பாத்திக்கு, தோசைக்கு, வெந்தய தோசைக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். உதிரு உதிராக சாதத்தை வச்சுண்டு இந்த பேஸ்ட்டை அது மேலே போட்டுண்டு தக்காளி சாதம் மாரியும் கலந்து சாப்பிடலாம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும் அது.